அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய காலகட்டத்திலே எங்களுடைய குடும்பம் அல்லது பிள்ளைகள் எவ்வாறு சாப்பிடுகின்றது சாப்பிடுகின்றார்கள் என்பதனை சற்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். உண்மையில் பல வீடுகளில் பிள்ளைகள் சாப்பிடுகின்ற பொழுது தொலைக்காட்சிக்கு முன்பாக இருந்து கொள்ளுவார்கள், அல்லது ஃபோனுக்கு முன்பாக ஃபோன் செல்போனை பார்த்த வண்ணம் சாப்பிடுவதை சாப்பிட்டு கொள்வதனை நாங்கள் பார்க்கின்றோம். இது இஸ்லாத்தினுடைய பார்வையில், அல்லாஹுடைய பார்வையில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளின் பார்வையில் எந்த அளவுக்கு பொருத்தமானது, சரியானது அல்லது பிழையானது அல்லது பாவமானது என்பதனை நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பொதுவாக இலங்கை, India போன்ற நாடுகளில் நாங்கள் எங்களுடைய உணவாக சோறை சாப்பிடுகின்றோம். அதாவது நெல் மணிகளிலிருந்து உண்டாகக்கூடிய தானிய வகையாக இருக்கின்ற அரிசி சோறினை சாப்பிடுகின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா இந்த இடத்திலே கூறுவதனை உலமாக்களுடைய விரிவுரையிலே, குர்ஆனுடைய விரிவுரையிலே நாங்கள் கவனிக்க வேண்டி இருக்கின்றது. வித்துக்களை நீங்கள் முளைப்பிக்கின்றீர்களா அல்லது நாங்கள் முளைப்பிக்கின்றோமா என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். ஒரு வயல் நிலத்திலே இருந்து நெல் உண்டாகுவதற்கு, நெல்கதிர்கள் உண்டாகுவதற்கு, வேளாண்மை விளைவதற்கு காரணமான அடிப்படையான காரணிகளை அல்லாஹு தாலா இந்த இடத்திலே கூறுகின்றான். வித்துக்களை நிலத்திலே போடுகின்ற கருமத்துடன் ஒரு விவசாயினுடைய ஒரு விவசாயியினுடைய செயல்பாடு முடிவடைகின்றது. ஆனால் அந்த வித்துக்களை முளைப்பித்து தருபவன் அல்லாஹு தாலாவாகவே இருக்கின்றான். அதே போன்று அந்த வயல் நிலத்துக்கு தேவையான முக்கியமான விடயங்களில் ஒன்று நீராக இருக்கின்றது. இந்த இடத்திலே அல்லாஹு தாலா மழையை கேட்கின்றான், மழையை சொல்லுகின்றான். நாங்களா பொழிவிக்கின்றோம் அல்லது நீங்களா பொழிவிக்கின்றீர்கள் என்ற கருத்தை அல்லாஹு தாலா கூறுகின்றான். அதாவது வயல் நிலம் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு உவர் நீரோ அல்லது உப்பு நீரோ சரியானதாக அமையாது, அதுக்கு நன்னீர் தேவைப்படுகின்றது. அந்த இடத்திலே அல்லாஹு தாலா கூறுகின்ற செய்தியினை, தகவலினை உலமாக்களுடைய விரிவுரையில் பார்க்கின்றோம். நிலத்திலே விழுகின்ற இந்த தண்ணீரை உவர் நீராக நாங்கள் மாற்றினால் என்ன செய்வீர்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். இவற்றின் அடிப்படையிலே நாங்கள் இந்த நெல் மணியை பொறுத்தவரையிலே, அரிசியை பொறுத்தவரையிலே, அவற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த உணவை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலாவுடைய மிகப்பெரிய நாமத்தாக அது இருக்கின்றது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, அறிவியல் ரீதியாக இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த பிரபஞ்சம் இருக்கின்றது, அகிலம் இருக்கின்றது, கிட்டத்தட்ட மனிதனுடைய இன்றைய நவீன அறிவியலுக்கு மத்தியிலே இருநூறு கெலக்சிகள், இருநூறு வெள்ளுடு தொகுதிகளை மனிதன் இதுவரையிலே இந்த பிரபஞ்சத்திலே கண்டறிந்திருக்கின்றான். இருநூறு கெலக்சிகள் இந்த பிரபஞ்சத்தை மொத்தமாக அமைத்து கொண்டிருக்கின்றன. மனிதன் இதுவரையிலே கண்டறிந்த இந்த பிரமாண்டங்கள் தான் வெள்ளுடு தொகுதிகள், கெலக்சிகள் தான் இவை. கெலக்சி என்று சொன்னால் என்ன? ஒரு கெலக்சி என்று சொல்லப்படுவது நாங்கள் விஞ்ஞானத்தினுடைய அறிவியலினுடைய தகவலை நாங்கள் பார்க்கின்றோம். பத்தாயிரம் கோடி, பத்தாயிரம் அல்ல பத்தாயிரம் கோடி நட்சத்திரங்களை கொண்டது ஒரு வெள்ளுடு தொகுதியாக, ஒரு கெலக்சியாக கூறப்படுகின்றது. இவ்வாறாக இருநூறு கெலக்சிகள் மனிதனுடைய இன்றைய நவீன அறிவியலிலே தென்படுகின்றது. நான் எதை சொல்ல வருகின்றேன் என்று சொன்னால், இந்த இருநூறு கெலக்சிகளில் எங்குமே பூமியை போன்ற அருள் நிறைந்த, ஞானத்துக்கள் நிறைந்த மனிதன் வாழக்கூடிய ஒரு பொருளை மனித அறிவியல் இன்னும் கண்டறியவில்லை. குறிப்பாக நீர் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை கூட கண்டறியவில்லை. இருநூறு கிலக்சிகள் என்று சொல்லுகின்றோம். ஒவ்வொரு கிலக்சியிலும் பத்தாயிரம் நட்சத்திர பத்தாயிரம் கோடி நட்சத்திரங்கள் இருப்பதாக சொல்லுகின்றோம். அந்த நட்சத்திரம் என்பது பூமியை போன்ற ஒரு பொருள் அல்ல, சூரியனை போன்ற பொருட்கள். இவ்வளவு பிரமாண்டமான இந்த பிரபஞ்சத்திலே அல்லாஹு தாலா பூமியை உண்டாக்கி வைத்திருக்கின்றான். ஒரு அற்புதமான, ஒரு விசித்திரமான, ஆச்சரியமான பல பொருட்கள் இந்த பூமியிலே உண்டாக்கப்பட்டிருக்கின்றன, மனிதனுக்கு தரப்பட்டிருக்கின்றன. அவற்றிலே மிக முக்கியமானதுதான் இந்த உணவுப் பொருள். உணவுப் பொருள் என்பது இந்த தானிய வகையை நாங்கள் உணவாக கொள்ளுகின்றோம். இந்த பிராந்தியத்திலே, இந்த நாடுகளிலே, இந்த ஆசிய கண்டத்திலே நாங்கள் பயன்படுத்துகின்றோம். இந்த சோறு என்பது மிகவும் அல்லாஹுடைய மிகப்பெரிய நாமத்து என்பதனை இந்த கருத்துரையிலே இருந்து நீங்கள் நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இத்தகைய இந்த உணவுப் பொருளை, இந்த சோற்றினை, இந்த இரணத்தினை நாங்கள் தொலைக்காட்சிக்கு முன்பாக இருந்து சாப்பிடுவது அல்லது போனுக்கு முன்பாக இருந்து சாப்பிடுவது எவ்வளவு பாவமான ஒரு காரியம் என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் இந்த உணவு வந்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டிய இந்த உணவை சாப்பிடுவது, சாப்பிடுகின்ற பொழுது அல்லது சாப்பிட்டு முடிந்ததன் பிறகு அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் ஒவ்வொரு மோமீனுக்கும் இருக்கின்றது. அந்த நன்றி அறிதலை நாங்கள் எவ்வாறு செய்யலாம் என்பதற்கான அடிப்படையினையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா தந்திருக்கின்ற இந்த நாமத்தை, இந்த அருட்கொடையை, இந்த உணவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு இந்த உணவை சாப்பிட்டார்களோ, சாப்பிடுகின்ற முறையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு காட்டி தந்திருக்கின்றார்களோ அந்த முறைகள் சாப்பிடுகின்ற பொழுது அல்லாஹு தாலா தந்திருக்கின்ற அந்த மிகப்பெரிய நாமத்துக்கு நன்றி செலுத்தியவர்களாக நாங்கள் ஆகுவோம். இந்த விடயங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.